AB de Villiers இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருந்தா தலைவன் டபுள் செஞ்சுரி போட்டிருப்பாரு போல. அது என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்னைக்கு லெஜண்ட்ஸ் மேட்ச்ல ஆஸ்திரேலியா சாம்பியன்ஸும் சவுத் ஆப்பிரிக்கா சாம்பியன்ஸும் மோதுறாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்ச சவுத் ஆப்பிரிக்கா சாம்பியன்ஸ் ஓப்பனிங் ஆன AB de Villiers போட்டு பொல பொழந்து எடுத்துறாரு ஆஸ்திரேலியா பவுலர்ஸை. என்னமா அடி, தரமான அடி, சம்பவத்துக்கு மேல சம்பவம் பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட தலைவன் 12வது ஓவர்லயே 101 ரன் அடிச்சிருக்காரு. அது ஜஸ்ட் 39 பால்ல. இன்னும் 8 ஓவர் நின்னு ஆடி இருந்தாருன்னா தலைவர் 200 அடிச்சிருப்பாரு. அதுக்குள்ள விக்கெட் விட்டு தூக்கிட்டாங்க. அதாவது ஜூலை 24, 2025 இங்கிலாந்து கூட 116 ரன் அடிச்சாரு கிட்டத்தட்ட 51 பாலுக்கு. அதுல 41 பாலுக்கு செஞ்சுரி ஓட்டிருந்தாரு. அந்த அடி அடிச்சு ஈரம் இன்னும் காயில அதுக்குள்ள மூணே நாள்ல ஜூலை 27, 2025ல தலைவர் 46 பாலுக்கு 123 ரன்னு 39 பாலுக்கு செஞ்சுரி போட்டிருக்காப்புல. இவரை யாராவது ரிட்டையர் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவே வேண்டாம். ஏன்னா இவர் ரிட்டையர் மாதிரி ஆன மாதிரியே ஆடுறாப்புல, அந்த அடி அடிக்கிறாப்புல. என்னமா அடி, சாபைத காமிச்சிட்டா பரமா அப்படிங்கிற மாதிரிதான் அடி. அது 41 பாலுக்கு 100ம் 39 பாலுக்கு 100 அடிச்சு எதிரணிய தம்பித்து போன தருணமா ஆக்குறதுல AB de Villiers மாதிரி இன்னொரு பிளேயர் பிறந்ததா வரணும். இவருக்கு 41 வயசுன்னு யாரும் சொல்லாதீங்க. முப்பத்தா ஏதோ 32 33 வயசு ஆன மாதிரி போட்டு பொலவாலும் பொழந்து எடுத்துட்டு இருக்காரு ஆப்னண்ட்டை. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, AB de Villiers walk over கொடுத்து நெக்ஸ்ட் இயர் 2026 IPL விளையாட வைங்க. அப்பனாதான் இன்னும் சுவாரஸ்யமா போகுது. அது மறுபடியும் ஆர்சிபிக்காக ஆடினார்னா அப்படியே கலாகட்டு பேன்ஸ் மத்தியில பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருப்பாரு AB de Villiers. ஐபிஎலுக்கு ப்ரொமோஷன்ஸ் ஏகப்பட்ட ஸ்பான்சர்ஸ் கிடைப்பாங்க. வேற மாதிரி ஐபிஎல் 2026 போக போகுது. அதாவது இவர் கடந்து வந்த பாதை வருங்க லெஜண்ட்ஸ் லீக்ல. அதாவது இந்தியாவோட வந்து பாத்தீங்கன்னா 50 அடிச்சிருக்காரு, 30 பாலுக்கு 61 அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்தோட இதெல்லாம் 3 நாள் 3 நாள் கேப்ல இங்கிலாந்தோட ஒரு 100 அடிச்சிருக்காரு 41 பால்ல, பாத்தீங்களா? அதுக்கப்புறம் இன்னைக்கு ஆஸ்திரேலியாவோட ஒரு 100 அடிச்சிருக்காரு 39 பால்ல. இவரை இப்படியே விட்டா one of the greatest, our already one of the greatest ever தான் இருந்தாலும் இன்னும் கிரேட் கிரேட் கிரேட்டஸ்ட் எவரா லெஜெண்டரி கிரிக்கெட்ல போயிருவாப்ல. அது லெஜண்ட்ஸா இருந்தாலும் இன்னும் சொல்ல வார்த்தையே இல்ல, டான் ஆஃப் the கிரிக்கெட்டா மாறிடுவாருன்னு எனக்கு தோணுது. என்னமா அடி, 41 வயசுன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. Age is no limit, age is just number. அந்த வகையில AB de Villiers ரொம்பவே ரொம்பவே ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாரு. என்னமா ஒரு அடி, என்ன சொல்றது.
ஒரு ஏலியனா இல்ல ஏபிடியா மிஸ்டர் 360யா என்னென்ன பட்டம் கொடுக்கறதுன்னே எனக்கு தெரியல. ஹானர் ஆஃப் the போல்ல ஏபிடி வில்லியர்ஸ்ன்னு சொல்லலாம், ஆப்ரகாம் பெஞ்சமின்ஸ் வில்லியர்ஸ்ன்னு சொல்லலாம், ஏலியன் வில்லியர்ஸ்ன்னு சொல்லலாம், மிஸ்டர் 360ன்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு அடியும், அதாவது இவர் அடிக்கிற ஷாட்டெல்லாம் இவர் 25 வயசு 30 வயசுல அடிக்கிற மாதிரி எனக்கு என்னமோ ஒரு ஃபீல் ஆகுது. ஏன் இவர் ரிட்டையர் ஆனார்னு எனக்கு ஒரு கேள்வி எனக்குள்ளேயே தோணுது. மக்களே, உங்களுக்கு தெரிஞ்ச நீங்க சொல்லுங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஷாட்டு அவரே வந்து ரிட்டையர் ஆயிருக்காரு. ஒரு 3-4 இயர்ஸ் முன்னாடி ஐல ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்றதுக்காக ரிட்டையர் ஆயிருக்காரு ஆர்சிபி மேனேஜ்மெண்ட் கிட்ட சொல்லிட்டு. ஆனா அதை வாக் ஓவர் கொடுத்துட்டு மறுபடியும் விளையாட வரணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். மிஸ்டர் 360 என்கிற AB de Villiers, Abraham Benjamin de Villiers இந்த மாதிரி சம்பவம் எல்லாம் பண்ணா என்டர்டைன்மெண்ட் அளவே இல்லைங்க. AB de Villiers ஒவ்வொரு ஷாட்டும் தரமான சம்பவம். இது லெஜண்ட்ஸ் லீக்க நான் சொல்லவே மாட்டேன். இதே வேர்ல்டு கப்பு மாதிரி அந்த மாதிரி சம்பவம் பண்ணிட்டு இருக்காப்புல. ஆனா ராசியே இல்லாத டீம் சவுத் ஆப்பிரிக்கா இருந்தாலும் இந்த மாதிரி டிசர்வ்ஸ்ல ஆடிட்டு இருக்காரு. டிரைவர் சீட்ல இருக்கிறாங்க. 4 மேட்சுக்கு 4 மேட்ச் வின் பண்ணி லெஜண்ட்ஸ் லீக்ல பாயிண்ட்ஸ் டேபிள. ஸோ இந்த தடவை WCL, அதாவது வேர்ல்டு கப் சாம்பியன் லீக்ல 2025 சவுத் ஆப்பிரிக்கா தான் கப்பு வாங்கன்னு எனக்கு தெரியும். South Africa captain AB de Villiers இந்த மாதிரி அசுரத்தனமான ஃபார்மா நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.